நானும் என் ஒய்ஃபும் கல்யாணம் ஆன புதுசில் எங்களுக்கு பைக்கு வாங்கணும்னு ஆசை வந்துடுச்சு. பெங்களூரில் நடந்த விஷயம். டூ தௌசண்ட் நைன் பைக் வாங்கணும்னு ஆசை வந்தோடனே ஒரு இன்ஜின் சீஸான வண்டி பதிமூணாயிரம்னு சொல்லி ஒருத்தவன் சொல்லிட்டான். அது சொல்லிவிட்டு அவன் சொல்லிட்டான், இன்றைக்கி நைட்டு உங்கள்கிட்ட இருக்கட்டும், வண்டியை நல்லா செக் பண்ணுங்கள், நாளைக்கு வந்து காசை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டான். அது நெளிஞ்சு போன வீலு வேறு, முன்னாடி வந்து வீலு கொஞ்சம் பெண்டாக இருக்கும். ஆனால் நானும் என் ஒய்ஃபும் ஆஹா அதை வாட்டர் வாஷ் பண்ணி அதை பல பலன்னு தொடச்சி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் முறுக்குனேன் பாருங்க, வண்டி பின்னாடியிலேருந்து புகை வராமல் இன்ஜின்லேருந்து புகையாக வந்துட்டு இருந்தது. உடனே என் ஒய்ஃப் சொன்னாங்க, புகை பின்னாடியிலேருந்து வராமல் முன்னாடி வந்துட்டு இருக்கே. உடனே நாங்கள் புகையை அந்த டைமில் அணைச்சிட்டு இருந்தோம். அப்பயே நைட் எனக்கு படபடன்னு ஆயிடுச்சு. ஏன்னா தௌசண்ட் கொடுத்துட்டேன். சரி நைட் எனக்கு தூக்கம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லா பைக்குக்கும் பின்னாடி புகை வரும், இதுக்கு முன்னாடி புகை வருதே. ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே சொன்னேன், அம்மா இந்த ஸ்பெஷல் பைக்கை அவங்கள்ட்டே கொடுத்துடலாம், நம்ம ரொம்ப ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து நடந்தே போவேன், நடந்தே வருவேன். ஏன்? I know my capacity. எனக்கு என்ன கெப்பாசிட்டி? ஆமாம், எங்கள் மாமனார் வீட்டிலேருந்து இனோவா கார்லேருந்து வந்து நிற்பாங்க. டிரைவரை கூட டேய் என்னை விட்டு அங்கே போய் விட்றான்னு சொல்லி நான் கேட்டது கிடையாது. அவன் உட்காந்துருப்பான், நான் கேட்டது கிடையாது. Because that is the time ஆண்டவர் வந்து எனக்கு டீச் பண்ணுறாரு, you have to walk. என்னது? நீ நட. இன்னைக்கு நீ நடராஜா சர்வீஸில் தான் இருக்கிற, நீ நட. அன்னைக்கு நான் யோசிக்கக்கூடாது, என்னடா அது, நான் யார் வீட்டு மாப்பிள்ளை தெரியுமா, எங்கள் மாமனார் இனோவா கார் வச்சுருக்காரு தெரியுமா, நான் ஏறி தான் போவேன் தெரியுமா. இல்லை, அவர் வேற, நான் வேற. எனக்கு தெரியும் என் தகுதி என்னன்னு சொல்லி. அதனால நான் என்ன பண்ணுறேன், நான் நடந்தே போகிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் என் பெலனுக்கு நான் இதை தான் செய்யணும். அதே மாதிரி இன்றைக்கி ஆண்டவர் நம்மளுக்கு டீச் பண்ணுறாரு, உங்கள் பெலனில் நீங்கள் என்னவா இன்றைக்கி இருக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க, திருப்தியாக செய்யுங்க, அதை திருப்தியாக ஓடுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலைக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம், பிரயாசப்பட்டோம் நல்ல வேலைக்காக. அப்போது ஆண்டவர் வந்து நல்ல வேலையை கொடுத்தார். பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்கு ஒரு வேலை, சந்தோஷம். அந்த இருபத்தாயிரம் வேலையிலையும் நடராஜா சர்வீஸ் தான், ஷேர் ஆட்டோ தான். அப்படி தான் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நாங்கள் கிளம்பணும் அப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவோம். பத்து மணிக்கு சர்வீஸு. பத்து மணி சர்வீஸ்க்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு அஞ்சரை மணிக்கு நாங்கள் வீட்டை விடணும். அஞ்சரை மணிக்கு நாங்கள் வீட்டை விடும் பொழுது எங்கள் மூத்த மகள் கை குழந்தை, ஆறு மாதம். அப்போ ஆறு மாதம் புள்ள, அந்த ஆறு மாதம் பிள்ளைய நாங்கள் பனியில் நாங்கள் நடந்து வரணும். நாங்கள் இருந்த இடம் எந்த இடம் தெரியுமா? மீஞ்சூர்ன்ற ஒரு இடத்துல இருந்தோம். மீஞ்சூர் அந்த டைமில் டூ தௌசண்ட் நைனில் பார்த்தீங்கன்னா அதுதான் குப்பைமேடுன்னு சொல்லலாம். மீஞ்சூர்காரங்களாம் கோச்சிக்க கூடாது, ஏன்னா அவ்வளோ குப்பை வரும், வெறும் குப்பையாக இருக்கும். அந்த குப்பையில் எங்கள் பிள்ளைய கூ தூக்கிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து ரயில்வே ஸ்டேஷன் வருவோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே ட்ரெயினில் வந்து எங்களுக்கு எது ஸ்பெஷல் கேரேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் ஆந்திராலேருந்து ட்ரெயின் வந்துட்டுருக்கும். அப்போ ட்ரெயினில் வந்து பயங்கர கும்பலாக இருக்கும், எல்லா இதுலேயும் ஏற முடியாது. நாங்கள் குழந்தை வேற வச்சுருப்போம் இல்லையா? அப்போ வந்து எது ஸ்பெஷல் கேரேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கீரை, கருவாடு, மீன் இதெல்லாம் லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வருவோம் ஒரு கேரேஜில். அங்கே வந்து எல்லா ஆளுங்களும் உட்காந்து வருவாங்க. அந்த கேரேஜில் நாங்கள் ஏறிடுவோம். ஏறிட்டோம் அப்படின்னா மீன் கூட பக்கத்தில் இருக்கும், கீரை, காய்கறி இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் நாங்கள் நாங்கள் நிற்போம். குழந்தைய வச்சுட்டு நின்னோன்னா அங்கே இருக்கிறவங்க எளிமையான ஜனங்கள் எங்களை பார்த்து நீங்கள் உக்காந்திக்குங்க. குழந்தைய கையில் வச்சுருந்தா என்ன சொல்லுவாங்க? நீங்கள் உக்காந்திக்குங்க. அப்படி உக்காந்தி நேராக எங்கே வருவோம்? சென்ட்ரல் வருவோம். சென்ட்ரலில் இறங்கி பிள்ளையை தூக்கிட்டு நேராக பார்க் ஸ்டேஷன், பார்க் ஸ்டேஷனுக்கு கிராஸ் பண்ணி வருவோம். இப்போ எல்லாமே நல்லா அழகாக கட்டிட்டாங்க. அந்த டைம் கட்டல, அண்டர் கிரவுண்டு எல்லாமே தாண்டி தான் வரணும். பார்க் ஸ்டேஷன் கிராஸ் பண்ணி வந்துட்டு பார்க் ஸ்டேஷனில் வந்து ஒரு ட்ரெயினுக்காக நின்று பார்க் ஸ்டேஷனில் ட்ரெயினை பிடிச்சி அதுக்கப்புறம் எங்கள் சபை பழவந்தாங்கல், பழவந்தாங்கல்ல இறங்கி ஒரு பிரிட்ஜ் இருக்குது பழவந்தாங்கல்ல. பழவந்தாங்கல் அண்டர் கிரவுண்ட்லாம் இல்லை, பிரிட்ஜ் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். பழவந்தாங்கல் பிரிட்ஜில் போய் ஏறி இறங்கி அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக எங்கள் சபையில் போய் இறங்கி நிற்போம். இதுதான் எங்களுடைய பிரயாசம். அன்றைக்கி எங்கள் கையில் எங்கள்கிட்ட கார் இல்லை, எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. அன்னைக்கு எங்களுடைய தகுதி இதுதான். அதனால உடனே நான் கடன் வாங்கி நான் அதை பண்ணு இதை பண்ணுன்னு பண்ணோமா? இல்லை, கடன் வாங்குறது எனக்கு பிடிக்காது. அப்படி தான் அந்த நாட்களில் தேவ ஆவியானவர் விசுவாசத்தில் எங்களை நடத்த ஆரம்பித்தார். இது ஒரு விசுவாச பிரயாணம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையும் என்ன பிரயாணம்? விசுவாச பிரயாணம்.